இலங்கையின் வெளிநாட்டு கடன் மறுசீரமைப்பு செயல்முறை திட்டத்தின் கீழ் கடன் வரி மற்றும் கொள்வனவாளர் கடன் ஒப்பந்தங்கள் தொடர்பான இருதரப்பு திருத்த உடன்படிக்கைகள் இலங்கை அரசாங்கத்திற்கும் இந்திய ஏற்றுமதி இறக்குமதி வங்கிக்கும் இடையே கையெழுத்தாகியுள்ளன. இந்திய அரசாங்கத்துடன் மறுசீரமைக்கப்பட்ட ஏழு கடன் வரி மற்றும் நான்கு கொள்வனவாளர்களின் கடன் வசதி ஒப்பந்தங்களின் மொத்த தொகை தொள்ளாயிரத்தி முப்பது தசம் எட்டு மில்லியன் அமெரிக்க டாலர்கள் என்று நிதி அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ள நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார மேம்பாட்டு அமைச்சகம், தற்போதைய வெளிநாட்டு கடன் மறுசீரமைப்பு செயல்முறை தொடர்பாக இருதரப்பு திருத்த ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவது இலங்கையின் வெளிநாட்டு கடன் மறுசீரமைப்பின் ஒரு குறிப்பிடத்தக்க மைல்கல் என கூறியுள்ளது. பிரான்ஸ் மற்றும் ஜப்பானுடன் இணைந்து அதிகாரப்பூர்வ கடன் வழங்குனர் குழுவுக்கு தலைமை தாங்கி இலங்கையின் வெளிநாட்டு கடன் மறுசீரமைப்பு செயல்முறையை முன்னெடுப்பதில் இந்திய அரசு முக்கிய பங்கு வகித்துள்ளது என்று நிதி அமைச்சகம் அறிக்கையில் சுட்டிக்காட்டியுள்ளது. நெருக்கடியின் உச்சக்கட்டத்தின் போது தேவைப்படும் அவசர உதவியின் ஆதரவுடன் இந்திய அரசாங்கத்தின் அர்ப்பணிப்பு மற்றும் ஆக்கப்பூர்வமான ஈடுபாடு ஆகியவை பொருளாதார மீட்சியின் சவால்களை இலங்கை எதிர்கொள்ளவும் கடன் நிலை தன்மையை மீட்டெடுப்பதில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தவும் உதவியாக இருந்தன என்றும் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கை அரசாங்கத்தின் சார்பாக நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார மேம்பாட்டு அமைச்சகத்தின் செயலாளர் கே எம் மஹேந்த ஸ்ரீவர்தன ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டுள்ளார். இந்திய எக்ஸிம் வங்கியின் பொது மேலாளர் நிர்மித் வேத் கடன் வரியில் கையெழுத்திட்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.